சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்ம வெறும் பாவத்தை மன்னிச்சு நம்ம மீட்டு கொண்டாலே போதும், பிசாசின் கரத்திலிருந்து நம்ம விடுதலை ஆக்கினாலே போதும், அல்லது அதிகாரத்தை பறிச்சு நமக்கு கொடுக்கப்பட்ட அரிய அதிகாரத்தை பிடுங்கி கொண்டவனிடத்திலிருந்து திரும்ப பிடுங்கி நம்ம இடத்துல கொடுத்தாலே போதும். ஆனா அதை விட மேலா ஒன்று செய்திருக்கிறார். நல்லா கவனிக்க வேண்டும், ஒவ்வொரு சென்டென்ஸும் இங்க முக்கியம். அதை விட மேலா ஒன்று செய்திருக்கிறார். என்ன அது? எல்லாத்தையும் வாங்கி திரும்ப கொடுத்துட்டு அப்படியே விடலை, அப்படியே நம்மளை உயர்த்தி அவரோடு கூட உன்னதங்களிலே உட்கார வைத்திருக்கிறாராம். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து, அப்புறம் ஏழாம் வசனம் வாசிக்கணும், இரண்டாம் அதிகாரம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்தார். நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா சும்மா உட்கார்ந்துட்டு இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்துட்டு இல்லை. அப்பா தப்பிச்சோம், நரகத்திலிருந்து தப்பிச்சோம், பிசாசின் பிடியிலிருந்து தப்பிச்சோம், விடுதலை ஆகிட்டு போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. அங்க உட்கார்ந்து ஏன் அங்க பக்கத்திலே உட்கார வச்சுட்டு இருக்காருன்னா, பக்கத்திலேயே அங்க கர்த்தரிடத்துல பேசலாம், தேவனிடத்துல. ஏன் அங்க பக்கத்திலே உட்கார வைத்திருக்கிறாருன்னு சொன்னா, நான் அங்கே இருந்து கொண்டு அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நான் தேவனோடு கூட சேர்ந்து வேலையை செய்து காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி என்ன அந்த ஸ்தானத்திலே வைத்திருக்கிறார். நான் யார், மீட்பு எனக்கு என்ன செய்திருக்கிறது, எப்பேற்பட்ட இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், அங்க உட்கார வச்சிருக்காருன்னா அங்கிருந்து நான் என்ன செய்யணும்னு விரும்புகிறார் அவர். எனக்கு அவ்வளவு பெரிய பதவி என்னத்துக்கு, உயர்வு என்னத்துக்கு, எல்லாத்துக்கும் மேல நான் உயர்ந்திருக்கணும்னு ஏன் அவர் விரும்புகிறார்? ஏனென்றால் எல்லாவற்றையும் நான் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பாருங்க, கொஞ்சம் கவனிப்போம், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். தேவன் வந்து தம்முடைய ஆளுகையை இந்த பூமியிலே எக்ஸ்டெண்ட் பண்ண வேணும்னு விரும்புகிறார். அவர் எல்லாவற்றுக்கும் தேவன் அவர். ஆனா மனுஷனுக்கு ஒரு கனத்தையும் மரியாதையும் கொடுத்து, நான் ஆளலப்பா நீ ஆளு, அதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நம்முடைய பிள்ளையை எப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நம்முடைய பிள்ளையை வச்சு அவனை எப்படி வேடிக்கை பார்ப்போமோ, அவன் நல்லா பண்றத ஒரு தகப்பன் எப்படி பார்த்து சந்தோஷப்படுவானோ, அது போல பிதாவானவர். இது ஏன் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு ஏன் ஏன் மனுஷன் கிட்ட கொடுத்தாரு, மனுஷன் தானே கெடுத்து போட்டான். உங்க பிள்ளைகிட்ட நீங்க ஏன் கொடுக்குறீங்க காசை? உங்க பிள்ளைகிட்ட நீங்க ஏன் சொத்தை கொடுக்குறீங்க? உங்க பிள்ளைக்கு நீ ஏன் நீங்க ஏன் கொடுக்குறீங்கன்னா, பிள்ளைய வந்து சும்மா டம்மியா வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம பிள்ளைய ஆளாக்க வேண்டியதுதான் நம்முடைய வேலை. பிள்ளை நம்மளை போல ஆகணும், பிள்ளை நம்மளை போல இருக்கணும், பிள்ளையும் வளர்ந்தவங்கணும் செழித்தவங்கணும், அவன் ஆற்றல் உள்ளவனா இருக்க வேண்டும் நாம் விரும்புகிறோம். ஆகவே தான் கையில கொடுக்கிறோம். கர்த்தர் அதுக்காக தான் மனுஷனுடைய கையில கொடுத்தார். ஏனென்றால் மனுஷர் எல்லாரையும் பிள்ளைகளை தான் பார்க்கிறார் அவர். தன்னுடைய சொந்த குமாரனை போல இன்னும் அநேக குமாரர்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தான் மனுக்குலத்தை உருவாக்கி அப்படி வைத்து அவர்களுக்கு ஆளுகையை கொடுத்து அங்க வைக்கிறார். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளக்கூடவர்கள் என்று சொல்லி அங்க வைக்கிறார்.
தேவனுடைய திட்டம் என்ன? அவருடைய ஆளுகையை இங்கே பூமியிலே எக்ஸ்டெண்ட் பண்ண வேணும், நீட்டிக்க வேண்டும் மனுஷன் மூலமாக என்று. ஆனா இங்க மனுஷனுக்கு விரோதி, தேவனுக்கு விரோதி ஒருவன் இருக்கிறான், அவன் தான் பிசாசு. இந்த பிசாசு மனுஷனுக்கு பிரச்சனை உண்டு பண்ணுகிறவன். ஆகவே தான் கர்த்தர் சொன்னார் ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தாராம் ஏதேன் தோட்டத்தில் மனுஷனை. காக்கிறதுனா எதிலிருந்து அவன் காக்கிறது? மனைவியிடத்திலிருந்து காக்கிறதா? கிடையாது. இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, காக்கிறதுக்கு என்ன இருக்குது? காக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்குது. அது என்னன்னா பிசாசு. பிசாசானவன் கெடுக்கலாம் என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான், காக்கும்படியாய் வைத்தார். இதெல்லாம் தேவன் ஏற்கனவே பார்த்துட்டார். பாவம் வரும், மனுஷனுடைய வீழ்ச்சி வரும், இதெல்லாம் முன்னாடியே பார்த்து பிசாசு எப்படி பூலோகத்தில் கிரியை செய்வான் என்பதெல்லாம் அறிந்த தேவன் மனுஷனை உண்டாக்கும் போதே ஆண்டு கொள்ளக்கூடியவனாய் உண்டாக்குகிறார். பிசாசுடைய செயலெல்லாம் அவர் முன்னறிந்திருக்கிறார், எல்லாம் அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் அவருக்கு தெரிந்து வைத்திருக்கிறார். பிசாசு என்ன செய்கிறான்? பிசாசு வந்து தேவனை எதிர்க்கிறவன், தேவனுடைய நோக்கங்களையும் விருப்பங்களையும் சித்தத்தையும் எதிர்க்கிறவன். எப்படி அவன் எதிர்க்கிறான்? அவன் பாவத்தை கொண்டு வந்து மனுக்குலத்தின் மீது போட்டு மனுக்குலத்தை கரைப்படுத்தி மனுக்குலத்தை செயலிழக்க செய்து மனுக்குலத்தை முடமாக்கி பாவத்தினால் அவர்களை சீரழித்து அவனுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டா போதும், அவனுக்கு தெரியும் எல்லாம் கெட்டு போயிடும். ஏனென்றால் இந்த பூமியில எல்லாமே மனுஷன் மூலமா தான் நிறைவேற்றப்பட போகிறது. இப்படிதான் தேவன் அதை உண்டாக்கிட்டார்னு அவனுக்கு தெரியும். ஆகவே அவன் வந்து பூமியை வந்து அங்கேயும் இங்கேயும் போய் கெடுக்கிறது இல்லை, நேரா மனுஷன்ட்ட வரலாம். இவனை கெடுத்தா எல்லாம் கெட்டு போச்சுன்னு அவனுக்கு தெரியும். இவனை பிடிச்சா எல்லாத்தையும் பிடிச்சிடலாம், இவனை கெடுத்தா எல்லாவற்றையும் கெடுத்துடலாம் அவனுக்கு தெரியும். ஆகவேதான் மனுஷனிடத்துல நேரா வர்றான். மனுஷனை கெடுக்கிற ஒரு பெரிய முயற்சியில் அவன் ஈடுபடுகிறான். அதையெல்லாம் வாசிக்கிறோம். ஏன் என்று சொன்னால் மனுஷனை கெடுத்தா எல்லாவற்றையும் கெடுக்க முடியும். மனுஷனை எப்படி கெடுக்கிறான்? பாவத்தின் மூலமாய் கெடுக்கிறான். தேவனிடத்திலிருந்து அவனை பிரிப்பதன் மூலமாக கெடுக்கிறான். தேவனிடத்தில் இருக்க உறவை அறுத்து போடும்படியாய் அவன் கிரியை செய்கிறான். அதிலே அவன் வெற்றி பெறுகிறான். என்றால் மனுஷன் அவனோடு ஒத்துழைக்கிறான். அதாங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய காரியம். ஒத்துழைச்சி பாவத்துக்கு துணை போனதுனால அதன் பிறகு அவன் அடிமைப்படுகிறான் பிசாசுக்கு. வியாதி, நோய், துன்பம், தரித்திரம், எல்லா தீமைகள்னாலும் வந்து மனுஷனை ஆட்கொண்டு மனுஷனை கெடுத்து உலகத்தை சீரழித்து இப்படிதான் பிசாசானவன் செய்து கொண்டிருக்கிறான். ஆனா மறுபடியும் தேவன் மீட்பிலே மனுஷனுடைய உதவியை தான் நாடுகிறார். மனுஷனுடைய கோஆபரேஷனை அவர் நாடுகிறார். பாருங்க, கர்த்தரா இருந்தாலும் சரி பிசாசா இருந்தாலும் சரி, மனுஷனுடைய ஒத்துழைப்பினால தான் இந்த பூமியில எல்லாவற்றையும் நடப்பிக்க முடியும். தேவனுக்கு அது தெரியும். தேவன் தான் அந்த சட்டத்தையே வைச்சவர், இப்படிதான் நடக்கும்னு. பிசாசுக்கும் அது புரிந்து விட்டது. அதனால தான் மனுஷன்ட்ட நேரம் வர்றான், மனுஷனை டீல் பண்றான். மனுஷனை அழிச்சிட்டா எல்லாத்தையும் அழிச்சிடலாம்னு தெரியும் அவனுக்கு. கர்த்தரும் மனுஷனுடைய கோஆபரேஷனை தேவைன்றாரு, பிசாசும் மனுஷனுடைய கோஆபரேஷன் தேவை. ரெண்டு பேருக்கும் மனுஷனுடைய கோஆபரேஷன் தேவை. தேவன் இந்த பூமியில மனுஷனுடைய கோஆபரேஷன் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசும் இந்த பூமியில மனுஷனுடைய கோஆபரேஷன் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் பிசாசானவன் ஒரு ஆவி. இந்த பூமி வந்து சரீரத்தில் உள்ள மனுஷர்கள் ஆளுகிற ஒரு இடம். அவர்கள் மூலமா தான் இங்கே காரியம் நடக்க முடியும்.
ஆவி வந்து பின்னால இருந்து செயல்படுகிறது, நேரா டைரக்டா இங்க வந்து செயல்பட முடியாது. மனுஷன் தான் இன்ஸ்ட்ருமெண்ட். இங்க அவனுடைய கோஆபரேஷன் தேவை. ஒவ்வொரு நாளும் மனுஷன் அவனோட கோஆபரேட் பண்ண வேண்டும். ஆகவே தான் சொன்னாரு, காத்துக்கொள். சொல்றாரு, என்னோட கோஆபரேட் பண்ணு, ஏன் சொல்ற பேச்சை கேளு, நீ கோஆபரேட் பண்ணு, காத்துக்கொள், மனுக்குலத்தின் எதிரி ஒருவன் இருக்கிறான்னு சொல்கிறார். அது பிறகுதான் மீட்கப்பட்ட மக்களுக்கே சொல்றார். யாக்கோபு நான்காம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் ஏழாம் வசனத்திலே, பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன் சொல்றாரு? பிசாசை எதிர்க்காம விட்டுறாதீங்க, அவனை எதிர்த்து நில்லுங்கள், இடம் கொடுக்காதீர்கள். அவளுக்கு இன்னொரு இடத்துல சொல்றாரு, பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த காலத்துல காலேஜுக்கு போகும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, பஸ்ஸில் தொங்கிக்கிட்டே போவோம். ஆள் வந்து இப்போ இந்த பசங்க வந்து ஏறுவானுங்க பாருங்க, அவசர அவசரமா வந்து, பிரதர் கொஞ்சம் எவ்வளோ இடம் கொடுங்கம்மா, கை எப்படி காமிப்பான் பாருங்க. அவன் கேட்கறத பார்த்தா பரிதாபமா இருக்கும். சரி கொஞ்சம் இடம் கொடுக்கலாமேன்னு கால் அப்படி நகர்த்துனா அப்புறம் நம்ம தொங்கிட்டு இருக்கணும், அவன் உள்ள நின்றுட்டு இப்படி பார்ப்பான் நம்மள. இதுதான் பிசாசு. பிசாசு என்னன்னா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், கொஞ்சம் பாவம், கொஞ்சம் அவனுக்கு ஒரு இடத்தை லேசா நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணி விட்டால் போதும், அவன் என்ன பண்ணுகிறான், அதன் மூலமாக இன்னும் அதிகமாக உள்ளே நுழைந்து செயல்பட ஆரம்பிக்கிறான். அதனால்தான் சொல்றாரு, எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான், பிசாசுக்கு இடம் கூடாதீர்கள் என்று இப்படியெல்லாம் வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. மீட்புல கர்த்தர் ஒன்று பண்ணுகிறார் பாருங்க. மீட்பின் மூலமா என்ன பண்ணுகிறார்? பிசாசை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மனுஷனை ஆற்றலால் நிரப்புகிறார். பிசாசுக்கு மேல அதிகாரியாய் மீட்பின் மூலமா அவனை வைக்கிறார். மீட்புல வந்து அதனாலதான் பாருங்க, வெறும் பாவத்திலிருந்து நம்ம எப்படி மீட்டார் என்று வேதவசனம் போதிக்கிறது இல்லை. மீட்பை குறித்து வேதவசனம் போதிக்கும் போது ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ், ரெண்டு காரியங்கள் இருக்குது. ஒன்னு, பாவத்திலிருந்து நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார், அதனுடைய தண்டனைகளை தன் மீது ஏற்றுக்கொண்டார், நம்முடைய பாவங்கள் நீக்கப்படுகிற அது ஒண்ணு இருக்குது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொரு பெரிய ஆஸ்பெக்ட் என்னன்னா, பிசாசின் அடிமைத்தனம், பிசாசின் வல்லமையிலிருந்து, அதிகாரத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்கிறாராம். இதை குறித்து வேதவசனம் திட்டவட்டமாக நமக்கு போதிக்கிறது. பிசாசின் அதிகாரத்திலிருந்து, கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் அதான் சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி தன்னுடைய குமாரனுடைய ஒளியின் ராஜ்யத்துக்குள் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்று சொல்லி. ஆக மீட்பு என்பது வெறும் பாவத்திலிருந்து விடுதலை, அது பாவம் மன்னிப்பு, ஏதோ மோட்சலோகம் போய் சேர்றது அப்படி அல்ல. பிசாசின் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி வெளியே கொண்டு வந்தது மட்டுமல்ல, உன்னதங்களிலே எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமைகள், கர்த்தத்துவங்களுக்கு மேலாக, எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவோடு கூட நாமும் உயர்ந்திருக்கும்படியாக நம்மை உயர்த்தி அவரோடு கூட உன்னதங்களிலே வலது பாரசத்தில் நம்மை உட்கார வைத்திருக்கிறார். இதுதான் மீட்பு. மீட்பு என்கிறது பிசாசின் மீது மனுஷனுக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை அவனுக்கு கொடுக்கிறது. ஏன்னா பாவம் செய்ததுனால பிசாசுக்கு அடிமையாய் போனான் மனுஷன், கட்டப்பட்டவனாக அடிமைத்தனத்தில் வாழ்ந்து வந்தான். மீட்பு என்ன பண்ணுகிறது? பிசாசின் மீது அவனை எஜமானாக மாற்றுகிறது. என்ன பண்ணிட்டானா மீட்பின் மூலமாக எல்லா துரைத்தனத்தையும் அதிகாரத்தையும் வல்லமையும் கர்த்தத்துவத்தையும் எல்லாவற்றையும் கொண்டாந்து இயேசுவின் பாதபடியில வைத்தார்.
வாசிப்போம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க போறேன். அதாவது எல்லா துரைத்தனத்துக்கும், இருபதாம் வசனம், அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, எல்லாரும் சொல்லுங்க, அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். அதாவது தம்முடைய சரீரமாகிய சபை, கிறிஸ்துவின் சரீரம் என்று சபை அழைக்கப்படுகிறது. அப்ப கிறிஸ்துவுக்கு பாதபடிக்கு கீழாக எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தினார் என்று சொன்னா, கிறிஸ்து தான் தலை என்று வேதவசனம் சொல்லுகிறது, சரீரம் சபை. அப்ப யாருக்கு கீழ்பட்டிருக்கிறது? பிசாசின் வல்லமைகள்லாம் யாருக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறாரு? ஹலோ, சபைக்கு. ஏன் இது ரொம்ப முக்கியம் புரிந்து கொள்ளுகிறது? நீங்க சொல்லலாம், இல்லையா இயேசுவுக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறார். இயேசுவுக்கு தான் எப்பவுமே பிசாசு கீழ்பட்டிருக்கிறானே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால அவர் வந்து சிலுவையில் மரிச்சு பாதாளம் போன பிறகா பிசாசு இயேசுவுக்கு பாதப்படிலாம் வந்தான். அவன் வந்து தேவனுக்கு கால் தூசு மாதிரி, அவன் எப்பவுமே தேவனுடைய பாதபடியில கிடக்கிறவன். தேவனுக்கு முன்பாக அவன் ஒரு பெரிய சக்தியே கிடையாது. ஆகவே இயேசுவுக்கு பாதத்தை கீழ்ப்படுத்தினார், இயேசுடைய பாதத்தை கீழ்ப்படுத்தினார் என்று சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. ஏனென்றால் அவர் கடவுளுங்க, அவருக்கு பாதத்தை கீழ்ப்படுத்தினார்ன்றதுல பிரச்சனை கிடையாது. மனுஷனுடைய பாதத்தை கீழ்ப்படுத்தினார், சபையினுடைய பாதத்தை கீழ்ப்படுத்தினார். கிறிஸ்து தலையாயிருக்கிறார், சபை சரீரமாயிருக்கிறது. எல்லாவற்றையும் அவருடைய பாதத்தை கீழ்ப்படுத்தி என்று சொன்னால், சரீரமாகிய சபைக்கு கீழாக, சரீரமாகிய சபை பிசாசின் தலையின் மீது தன் காலை வைத்துக் கொண்டிருக்கிற விதத்திலே அதிகாரத்தை வல்லமையும் கொடுத்து சபையை உயர்த்தி சபைக்கு அப்பேற்பட்ட அதிகாரத்தை வல்லமையும் கொடுத்திருக்கிறார். சபைன்னு சொன்னா ஏதோ ஒரு போர்டு இல்ல, ஏதோ ஒரு ஸ்தாபனம் இல்ல, ஏதோ ஒரு நிறுவனம் அல்ல. சபை என்கிறது மீட்கப்பட்ட ஜனம். இருக்கீங்களா? அப்ப மீட்கப்பட்ட ஜனம் பிசாசின் மேல காலை வச்சிட்டு இருக்கும்படியாக தேவன் உயர்த்தி இருக்கிறார். இருக்கீங்களா? நல்லா கீழே பாருங்க, காலுக்கு கீழே தான் பிசாசு இருக்கிறான். அப்ப எப்பவும் பிசாசை வந்து தலைக்கு மேல இருக்கிறது மாதிரி பேசக்கூடாது விசுவாசிகள். விசுவாசிகளுக்கு இந்த சத்தியம் வந்து ரொம்ப தெளிவாய் விளங்க வேண்டும். பிசாசை பற்றி எப்படி பேசணும்? அநேக விசுவாசிகளுடைய பிரச்சனை என்னன்னா, பிசாசு தலையில இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்க அடுப்பங்கரையில எங்கேயோ இந்த மூலையில ரெண்டு குட்டி பிசாசு இருக்குதான் ஐயா, எங்க பெட்ரூம்ல ஒண்ணு இருக்குதான்.
அங்க இருக்குதான், இங்க இருக்குதான், இருட்டுல இருக்குதான், உள்ள இருக்குதான், வெளியில இருக்குதான், அவன் மேல இருக்குதான், இவன் மேல இருக்குதான், இந்த பிள்ளை மேல இருக்குதான், என் பொண்டாட்டி மேல இருக்கான், அப்படி இருக்கான். எங்கேயும் இல்லைங்க, கீழே இருக்குது பிசாசு. இந்த சபைக்கு வருகிற ஒவ்வொரு விசுவாசியும் பிசாசை பற்றி பேசும்போதே, இப்போ ஒரு பாஸ்டர்னா பாஸ்டர்னு சொல்றோம், பாஸ்டர் சாம்ன்றீங்க என்ன, சரி, பிசாசுக்கும் ஒரு டைட்டில் இருக்குது. எப்பவும் டைட்டிலோட தான் கூப்பிடணும் அவனை. தோற்கடிக்கப்பட்ட பிசாசு, ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்ட பிசாசு, என்னுடைய பாதபடிக்கு கீழே கிடக்கிற பிசாசு, தலை நசுக்கப்பட்ட பிசாசு, பல் உடைக்கப்பட்ட பிசாசு, அதெல்லாம் பைபிள்ல இருக்குது, நான் சொல்ல. ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல சொல்லி இருக்கப்பட்டது தலை நசுக்கப்பட்ட பிசாசுன்னு. சங்கீதம் ரெண்டுல சொல்லி இருக்குது, அவன் பல்லெல்லாம் உடைச்சிட்டாரான் கர்த்தர், நாக் அவுட், பல்லெல்லாம் கொட்டிடுச்சு. இதுதான் கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய அறிவு. பிசாசு எங்க இருக்கிறான், நான் எங்க இருக்கிறேன் அப்படிங்கிற அறிவு வராம ஜெபம் வந்து வெற்றி பெறவே முடியாது. இந்த அறிவு மூல வரணும். பிசாசு யாரு, நான் யாரு, பிசாசு எங்க கிடக்கிறான், நான் எங்க இருக்கிறேன், நான் அங்க அவரோடு கூட வலது பாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறேன். பிசாசு என்னுடைய பாதபடிக்கு கீழே அவர் வைத்து விட்டார். ஏதோ அவர் பாத, எல்லாம் கிறிஸ்தவர்கள் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இயேசு பிசாசை வென்று எழுந்தார். அவர் வென்று எழுந்தணும்னு ஒண்ணு அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் தேவகுமாரன், திருத்துவத்தின் இரண்டாம் நபர். அவர் என்னைக்குமே ஜெயித்தவர் தான் பிசாசை. அவர் வென்று எழுந்தார்னு ஏன் சொல்லியிருக்கு? மனுஷனாய் வந்து மனுஷனுடைய ஸ்தானத்துல வென்றிருக்கிறார். அவர் வென்று எழுந்தார்னா நான் வென்று எழுந்தார்னு அர்த்தம். ஆகவே அவர் வென்று எழுந்தார்ன்றதை எம்பசைஸ் பண்ணக்கூடாது, நான் வென்று எழுந்தேன் அதை தான் எம்பசைஸ் பண்ணணும். நான் ஜெயித்தவன் என்கிற அறிவு நமக்கு உண்டாக வேண்டும். இந்த அறிவு நம்முடைய ஜெபத்திலே வார்த்தைகளிலே வெளிப்பட வேண்டும். அப்ப பாருங்க, கிறிஸ்தவர்கள் வித்தியாசமான கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லா அந்த பில்லி சூனியம் பிசாசு அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் தான். இவங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன குட்டி மந்திரவாதிகள் மாதிரி, சில நேரத்தில் ஊழியக்காரர்களும் குட்டி மந்திரவாதிகள் மாதிரி ஆயிடுறாங்க. விசுவாசிகளும் இந்த மந்திரவாதிகள்கிட்ட போற ஜனம் மாதிரி இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பில்லி சூனியமாம் பிரதர், அவர் பில்லி சூனியம் பண்ணிட்டாராம் பிரதர், இவர் இது வச்சிட்டாராம் பிரதர், தகடு வச்சிட்டாராம் பிரதர். அதுக்கு ஒரு மந்திரவாதி சொல்றார், நான் வந்து எடுத்து தர்றேன் பிரதர். சிலர் சொல்றாங்க, இவர் மனம் திருந்திய மந்திரவாதியாம் பிரதர், அவர் வந்தா கரெக்டா எடுப்பார் பிரதர். இதெல்லாம் எதுக்கு? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் எந்த மந்திரவாதியும் கூப்பிட்டு எந்த தகுதியும் எடுக்க சொல்றது இல்லை, ஒன்றும் பண்றது இல்லை. ஏனென்றால் நான் மேலே இருக்கிறேன், அவன் கீழே கிடக்கிறான். அவனுக்கு மரியாதையே கிடையாது. நான் உன்னதங்களில் அவரோடு கூட வலது பார்சத்திலே கிறிஸ்துவோடு கூட வீற்றிருக்கிறேன். சபையாகிய கிறிஸ்துவின் சரீரத்தின் பாதபடியிலே பிசாசு கிடக்கிறான். தலை நசுக்கப்பட்டவன், தோற்கடிக்கப்பட்டவன், பல் உடைக்கப்பட்டவன், ஒன்றுமில்லாமற் போனவன், அழிந்து போகிற சக்தி அவன். அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். இதுதான் மீட்பை குறித்த வெளிப்பாடு. இருக்கீங்களா? அப்ப கிறிஸ்தவர்களுடைய மனம் இப்படிப்பட்ட எண்ணங்களால் நிறைய வேண்டும். ஆளுகையை நமக்கு அவர் தந்திருக்கிறார். அதுக்கு தான் மேல தூக்கி உட்கார வச்சிருக்காரு. மேல உட்கார வச்சது எதுக்கு? பிசாசு தொந்தரவு கொடுக்குறான் பிரதர், இது பிரதர். அந்த காலத்துல சாட்சி சொல்லுவாங்க பாருங்க, சாட்சி முழுக்க இதுதான்.
பிசாசு என்ன இந்த வாரம் முழுக்க துரத்துனானாக்கும், பிசாசு என்ன இப்படி பண்ணானாக்கும், எப்படியோ கர்த்தர் என்ன தப்பிச்சு விட்டாராக்கும். இதெல்லாம் சாட்சியே கிடையாது. அதனால தான் சாட்சியை நிறுத்திட்டேன் நான். வாயை திறந்தா பிசாசை ஒன்றுமில்லாதவன் தான் சொல்லணும். இயேசு எல்லாம்ன்றது வாயில வரணும். விசுவாசி, அதுதான் விசுவாசி. அதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, சபையில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, பிசாசை மகிமைப்படுத்தவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டு அவனை உயர்த்தக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் அப்படிப்பட்ட வார்த்தைகள் பிசாசு குறித்து வரக்கூடாது. ஏனென்றால் அப்ப நமக்கு அந்த அறிவு இல்லாம போயிடுச்சு, அந்த வெளிப்பாடு இல்லைன்றது அர்த்தமாகி விடுகிறது. அப்ப இயேசுடைய பாதபடியில் எல்லாவற்றையும் வைத்தவர் நம்முடைய பாதபடியில் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். நாம் இயேசுடைய ஸ்தானத்தில் இருக்கிறோம். இயேசு இப்போ பரமேறி விட்டார், பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்து விட்டார். நாம பொசிஷனலி ஆவிக்குரியபடி நமக்கு பதவி அங்க கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த ஸ்தானத்துல தான் இருக்கிறோம். ஆனால் பூமியிலே விடப்பட்டிருக்கிறோம், பூமியில வைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்? இங்க இருந்து கொண்டு இங்கே ஆளுகை செலுத்தும்படியாக பிசாசு தன்னுடைய நோக்கங்களை சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருக்கிறான். அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும், திருட வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருக்கிறான். நாம் இங்க இருந்து கொண்டு அவன் தோற்கடிக்கப்பட்டவன் என்பதை அவனுக்கு நினைவூட்டி, அவனை துரத்தி, அவனை செயலிழக்க செய்து, அவனை விரட்டி. அதனால்தான் பாருங்க அந்த வசனங்கள்லாம் அப்பதான் அர்த்தம் வரும். என் நாமத்தினாலே பிசாசை விரட்டுவீர்கள்னு சொன்னா என்ன? ஏதோ பிசாசு பிடிச்சவங்களுக்கு பிசாசு ஓட்டுறது தான் அர்த்தம் இல்லை. என் நாமத்தினாலே பிசாசை விரட்டுவீர்கள்னா எத்தனை குடும்பங்கள்ல இன்றைக்கு, எத்தனை சூழ்நிலைகள்ல, எத்தனை பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு பிசாசானுடைய கிரியை இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் விரட்டுறதே கிடையாது. இருக்கீங்களா? பிசாசுனா பிசாசு பிடிச்சி தலைவரி கோலமா ஆடுறது தான் பிசாசு அல்ல. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில பிசாசானவன் பலவிதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறான். நாம வந்து அப்படியே இருக்கிற ஒண்ணும் செய்யறது கிடையாது. அதைத்தான் சொல்லி இருக்கிறது, என் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பிசாசே உன்னுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போ, நீ ஒன்றுமில்லாத சக்தி, என்ன நீ ஒன்று செய்ய முடியாது, உன்னுடைய கரங்களை எடுத்து போடு இயேசுவின் நாமத்தினாலே, உனக்கு என் பேரில் அதிகாரம் இல்லை, மீட்டுக் கொள்ளப்பட்டவன் நான், விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேன், தேவனுடைய பிள்ளையாய் நான் இருக்கிறேன், எனக்கு சுற்றி வேலி அடைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு அனுமதி இல்லை, என் குடும்பத்துக்குள்ள அனுமதி இல்லை, என் வியாபாரத்துக்குள்ள அனுமதி இல்லை, என் கையின் பிரயாசங்கள் அனுமதி இல்லை, என் பேரில் அனுமதி கிடையாது, என் சரீரத்தின் பேரில் அனுமதி கிடையாது என்று அதிகாரம் ஆளுகையை செலுத்தக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுக்காக தான் அங்க உட்கார வச்சிருக்கிறாரு. சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்காக இல்ல, ஆளும்படியாக. அதுக்காக தான் எல்லாம் நம்முடைய பாதபடிக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருக்கீங்களா? இந்த அறிவு நமக்கு எப்படி உள்ள இறங்க வேணும்னு சொன்னா, எப்படி பூமி நம்முடைய வெயிட்டை தாங்குகிறது என்கிறது எவ்வளவு சாதாரணமாக நம்புறோமோ, காலையில எந்திரிச்சு கட்டில இருந்து இறங்குறதுக்கு முன்னால மனைவியை கூப்பிட்டு கொஞ்சம் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோ, இது அப்படியே பாதாளத்துக்கு போயிடுமா காலை வச்சா, ஏன் வெயிட்டை தாங்குமான்னு ஆளை விட்டு நடந்து பார்த்துட்டு இறங்குறது இல்லை. நைட்டு பூரா நல்லா கட்டில போட்டு தூங்கியிருக்கோம் வேற. காலையில் எந்திரிச்சோடனே காலை எடுத்து கீழே வைக்கிறோம், இறங்குறோம். இதை விடுங்க, எத்தனை பிரிட்ஜு மேலே காரை ஓட்டிகிட்டு போகிறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், மனுஷன் கட்டின பிரிட்ஜு. ஆனால் நிற்குன்ற ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா நிற்கும் அது. அதனால தானே கார் எடுத்துட்டு போறோம் மேல. சிலதெல்லாம் விழுந்துருது, இருந்தாலும் இருந்தாலும் நிற்குன்ற ஒரு இது. நாம நின்று அந்த போலீஸ்கார்ட்ட கொஞ்சம் ஐயா சொல்லுங்க, இது நிற்குமா, கொஞ்சம் ஆட்டி பாருங்க, இது நிற்குதான்னு பாருங்கய்யா கொஞ்சம், யார் கட்டின பிரிட்ஜ் இது அப்படிலாம் கேட்கறது இல்லை. பிரிட்ஜா நிற்கும், கட்டினாங்கன்னா அது நிற்கும்னு அர்த்தம். நிற்கிறதுக்கு தான் கட்டியிருக்கிறாங்க, நம்ம போட்டுறதுக்கு தான் கட்டியிருக்காங்க, நம்ம பாட்டுக்கு போகிறோம். சரி, அதை விடுங்க. ஏரோப்ளேன்ல ஏறி பறக்கிறோம். போக முன்னால அந்த டிக்கெட்டு செக்இன் பண்ற இடத்துல ஐயா கொஞ்சம் சொல்லுங்க, இது சேஃபா இருக்கா, ஏறலாமா, இன்னைக்கு பிளேன் போய் சேருமா, இது எவ்வளோ கேரண்டி தர்றீங்க நீங்க, நிச்சயமா கரெக்டாக காலையில் கொண்டு போய் சேர்ப்பீங்களா ஆளை, இது மேலே ஏறினது கரெக்டாக இறங்குமா, கரெக்டாக பறக்குமா, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைப்பான். ஏனென்றால் இது பறக்குன்ற அறிவு நமக்கு அப்படியே கலந்துருச்சு நமக்குள்ள. பாருங்க, ஒரு அம்மா பிளேன்ல ஏறுறதுக்கே பயந்து பயந்துட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன், பிளேன் தாங்க ரொம்ப சேஃபஸ்ட் மோட் ஆஃப் டிராவல். காரில் போகிறதே ரொம்ப டேஞ்சர், ரோட்ல நடந்தீங்கன்னா அதை விட பெரிய டேஞ்சர். நம்ம ஊரில் முன்னால் கண்ணு வேணும், பின்னால் கண்ணு வேணும், சைடில் வேணும், எல்லாம் வேணும். யார் வந்து எங்கே அடிப்பான்னு ஒன்றும் தெரியாது, பார்த்து போகணும். பிளேனில் பறக்கிறது ரொம்ப சேஃபுங்க. எல்லாம் எலக்ட்ரானிக் எல்லாம். அவன் ஏறின உடனே மேலே போன உடனே அங்கே முப்பதாயிரம் அடி உயரத்துக்கு போன உடனே ஆட்டோமேட்டிக் பைலட்டில் போட்டு அவன் பாட்டுக்கு பைலட் வந்து நடந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு எல்லார்கிட்டையும். அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கு டைரக்ஷன் அது இது எந்த பிளேனும் எந்த பிளேனோடையும் மோத போகிறது இல்லை, அது பாட்டு கரெக்டாக போய் சேரும். ஆகவே நான்லாம் ஏறினா இதை பற்றி கவலைப்படுறதில்லை, பேசாமல் தூங்கிடுறது. அதில் ஏறினோடனே நல்ல நித்திரை, சுக நித்திரை. அவன் நிறுத்தும் போது தான் இறங்கின பிறகு தான் எந்திரிக்கிறது. அவ்வளோ நம்பிக்கை, அது கண்டிப்பாக பறக்கும், அது கண்டிப்பாக நம்மளை போய் சேர்க்குங்கிற ஒரு நம்பிக்கை. அது ஏன்னா அது நம்மளுடைய நம்முடைய இதோட கலந்துருச்சு. அந்த அறிவு பாருங்க, அவ்வளவு ஒரு ஷுர், அவ்வளவு ஒரு நிச்சயமா நமக்கு தெரியுது. சத்தியத்தை குறித்த அறிவு அப்படி இருக்க வேண்டும். நான் மேலதான் இருக்கிறேன், நான் கீழே இல்லை. பிசாசு என்ற பாதபடியில இருக்கிறான், அவன் எனக்கு மேல இல்லை, அவனுக்கு அதிகாரம் கிடையாது என் பேர்ல. அவன் ஒன்றுமில்லாதவன், தலை நசுக்கப்பட்டவன், அவனுடைய அதிகாரம் என்னிடத்துல பலிக்காது. அவன் தோற்கடிக்கப்பட்டவன், என்னிடத்திலே தோர்த்தவன், இயேசுவினிடத்துல பாதாளத்துல தோத்தவன் அல்ல. ஹலோ, அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், நான் அவரோடு கூட மரித்தேன், அவரோடு கூட பாதாளம் வரைக்கும் போனேன், அங்க பிசாசை நானும் சேர்ந்து தான் அடிச்சேன், அப்புறம் அவரோடு கூட மேல வந்தேன், உயிரோடு எழுந்தேன்னு சொல்லுகிறார். நான் பிசாசை தோற்கடித்தவன். என்ன பிசாசுக்கு தெரியும், நான் யார் என்பது அவனுக்கு புரியும். பிசாசு உங்களை பார்க்கும்போது அவன் மீது நீங்கள் ஒரு அதிகாரி என்பதை அவன் பார்க்கிறான். நல்லா கவனிங்க, நிறைய விசுவாசிகள் தங்களை அப்படி பார்க்கறது இல்லை. நீங்கள் அவனுக்கு மேல ஆண்டு கொள்ளுகிற அதிகாரியை போல இருக்கிறீர்கள் என்பதை அவன் பார்க்கிறான். ஆனா உங்களுக்கு அது தெரியாத இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஏமாத்திக்கிட்டு அப்படியே அவன் வேலையை நடத்துகிறான். ஏனென்றால் நமக்கு அது தெரியாமல் இருக்கிறது. அப்ப இந்த அறிவு எப்படி நமக்கு இறங்க வேண்டும்? பூமியில கால் வச்சா பூமி நம்முடைய வெயிட்டை தாங்கும்னு எப்படி நம்புகிறோமோ அந்த அளவுக்கு பிசாசின் மேல எனக்கு அதிகாரம் இருக்குது, பிசாசு என்னுடைய பாதபடிக்கு கீழ்ப்பட்டிருக்கிறான் என்கிற அந்த அறிவு நமக்கு மேலோங்கி இருக்க வேண்டும்.